வாழணும், உன் கூட வாழணும்,
என் நெஞ்சில் தோன்றும் கதையாவும் பேச
ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா.
ஹாய், குட் மார்னிங் மக்களே. என்ன பண்ணிட்டுருக்கிறீங்க எல்லோரும்? நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ரஸ் வச்சுட்டு வந்து தான் அப்ரஸ் வச்சுட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். சூடாக இருக்குது, ஆறட்டும் அப்படின்ட்டு. ஆறின வாட்டி அப்ரஸ் குடிச்சிட்டு நியூட்ரிஷனுக்கு வந்து ஷேக்மேட்டுக்கு வந்து நான் தண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். அது கொஞ்சம் லைட் கூலிங்காக இருந்துச்சுன்னா போட்டு ஷேக் பண்ணி குடிச்சிடுவேன். இன்றைக்கி காலையில் எங்களுக்கு இப்படி தான் போகுது. ஓகே அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்குது. எல்லா இடத்துலையும் மழை, இந்த இதனால கிளைமேட்டு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் உண்மையாலுமே இந்த பக்கம் எல்லா குழந்தைங்களுக்குமே ரொம்ப ஹாஸ்பிட்டல் போனால் அத்தனை குழந்தையும் தூக்கிட்டு வராங்க. சிரமம் தானே, நம்மளாட்டம் தானே எல்லாருமே சிரமப்படுவாங்க. தண்ணியில் யாரும் குழந்தைங்கள விடாதீங்க. ஏன்னா தண்ணி ஃபுல்லாக சேரவே மாட்டேன்னுது. எங்கள் பாப்பா தண்ணியிலலாம் விளாட மாட்டாங்க. ஏன்னா தண்ணிக்கு விட மாட்டேன் நான் எப்பயுமே. அவங்க சாப்பிட்ட அந்த ஸ்வீட்ஸ் தான் சேரலைன்னு நினைக்கிறேன். அதனால தான் அப்படியே இருந்துச்சு. பாருங்க, காலையில் ஏஞ்சி ஒன்றுமே முடியல. ஏஞ்சி உடனே அப்பா அப்படின்ட்டு அவங்க வந்து நார்மலாகவே அப்பா பிள்ளை ஆகிட்டாங்க. அவங்க எப்பயுமே அப்பா பிள்ளை தான். அதனால் ஓடி போய் அவங்க அப்பா மேலே ஏறி படுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப இரும்பிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எப்படி போகுதுன்னு எங்களுக்கே தெரியல. அப்புறம் அப்பா இறந்து இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது. இன்னும் ஒரு 1 டே இருக்குது. சில்ட்ரன்ஸ் டே, சொல்லப்போனால் குழந்தைகள் தினம். அன்னைக்கு தான் எங்கள் டேடி இறந்தாங்க. அன்னைக்கு தான் இறந்தாங்க. அதனால் கொஞ்சம் அந்த டே வரப்போ கொஞ்சம் ஃபீலாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, அதெல்லாம் கடந்து தான் நம்ம போகணும் அப்படிங்கிறதுனால அப்பாவுக்கு வந்து அடுத்த இல்லை வர செவ்வாய்க்கிழமை, நேற்று முடிஞ்சுது, இன்றைக்கி புதன்கிழமை நான் வீடியோ எடுக்கிறது. வர செவ்வாய்க்கிழமை வந்து அப்பாவுக்கு வந்து இங்கே திதி கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கும். மோஸ்ட்லி அம்மா வீட்டில், அங்கே அப்பா வீட்டில் தான் திதி கொடுக்கணும், சாமி கும்பிடணும் வருஷாந்திரம். பட் நாங்கள் இங்கே கேட்டோம் ஜாதகார்கிட்ட. ஏன்னா பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்கிறதுனால நான் என்னால் அதுவும் கிளைமேட் ஒன்றும் இல்லை அப்படின்னு பாப்பாவுக்கு உடம்பு முடியாதனால இங்கேருந்து எங்களால் அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியாதுங்கிறனால கேட்டோம். அப்புறம் கேட்கவும் ஜாதகர் இங்கே வந்து அம்மா மண்டபத்தில் வந்து கொடுக்கலாம், திதி கொடுக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் சாமி கும்பிடக்கூடாது. சாமி கும்பிடக்கூடாதுன்னா என்ன சொல்கிறது, படையல் போடக்கூடாது. இலை போட்டு அப்பாவுக்கு வந்து தேங்காய் பழம் உடைக்கக்கூடாது, இங்கே படையல் போட்டு சாமி கும்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி ஓகே அப்படின்ட்டு நாங்கள் இங்கே மட்டும் இருக்கிறவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நம்ம மட்டும் போயிட்டு நேராக அங்கே விரதம் இருக்க சொன்னாங்க எங்களை. என்ன அம்மாவை அண்ணனை.
காலையில் ஒரு நேரம், ஆஹா சாரி, காலையில் சாப்பிடக்கூடாது. இது எப்படின்னா அப்பாவுக்கு திதி கொடுக்கறதுக்கு மொதல் நாள் காலையில் சாப்பிடக்கூடாது. அப்படின்னா திங்கக்கிழமை காலையில் சாப்பிடக்கூடாது. மதியம் மட்டும் ஒரு நேரம் சாப்பிடணும், நைட்டுக்கு சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலையில் அப்பாவுக்கு திதி முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் ஒரு 5 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நம்ம வர வழியிலேயே ஏதாச்சும் ஹோட்டலில் இருந்தால் சாப்பிட்டு வந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அப்பாவுக்கு இங்கே இலை போட்டு சாமி கும்பிடக்கூடாதுனால நம்ம வீட்டில் செஞ்சு யாருக்குமே கூப்பிட்டாலுமே இலை போட்டு தானே கொடுக்கணும். அதனால் இலை போடக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் கூப்பிட்டவங்களும் அப்படியே கடையிலேயே வாங்கி கொடுத்து சாப்பிட்டு எல்லாம் அப்பாவுக்கு நல்லபடியாக திதி கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் நாங்கள் இருக்கோம். பட் என்ன ஆகுதுன்னு தெரியல. அந்த வீடியோவும் வரும் கண்டிப்பாலுமே. அப்பாவுக்கு திதி கொடுக்கறது என்னன்ட்டு அதுவும் அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். உண்மையாக யாராச்சும் வீட்டில் இல்லை இருக்கிறப்ப அவங்க எதுவும் தெரியாதுங்க கண்டிப்பாலுமே. அதனால் இருக்கிற முடிக்கும் அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. பேரண்ட்ஸ் இல்லைன்னா நம்மளாம் ஒன்றுமே இல்லை கண்டிப்பாலுமே. அவங்க தாங்க நமக்கு எப்பயுமே. அவங்க இல்லைன்னா நம்ம எதுக்குமே இல்லை. அது எதாக இருந்தாலுமே சரி. நான் உண்மையாலுமே பர்சனலாகவே எனக்கு எங்கள் அப்பானா எல்லாத்துக்கும் தெரியும். அப்பானாவே அந்த பிள்ளைங்கன்னாவே அது ஒரு தனி பாசம். பட் இப்போ அழுது ஒன்றும் பண்ண முடியாது. அவருக்கு வந்து ஆயுசே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. எல்லா இடத்துலையுமே அதான் சொல்லியிருந்தாங்க, அவருக்கு ஆயுசே அவ்வளோதாம்மா அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகே அப்படின்ட்டு மனசை தேத்திக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இன்னும் அப்பா ஃபோட்டோ வேறு போய் நான் வேறு ஃப்ரேம் போட கொடுக்கணும், இன்னும் கொடுக்கல. அது வேறு கொடுக்க போகணும் இன்றைக்கி. அதெல்லாம் பார்த்து ஷூ போட்டு போடா. அப்பா கிளம்பிட்டாங்க. தண்ணி எடுத்துக்கிட்டியா?
இல்லை.
அப்பாவுக்கு சுடு தண்ணி வச்சு வச்சு அவங்களுக்கு ஊற்றி வச்சா மறந்துட்டே கிளம்பிடுறாங்க. சுடு தண்ணி அதுக்குள்ள ஆரோ ஓடி முடித்து விட்டது. ஆர்வம் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் நினைக்காதீங்க பாப்பாவுக்கு சாப்பாடெல்லாம் கட்டி கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி. பாப்பாவுக்கு வந்து சுட சுட மதியத்துக்கு தான் சாதம் வந்து நான் எப்பயுமே சூடாக தான் வச்சு கொடுப்பேன். ஓகேடா, பாய்டா.
பாய்
பார்த்து ரோட்டை கிராஸ் பண்ணணும்.
ஓகே.
ஷூ போடு. அதான் பாப்பாவுக்கு வந்து சூடாக எப்பயுமே பாப்பாவுக்கு வந்து மதியத்தில் சாப்பாடு செஞ்சு அந்த ஒரு நிமிஷம் இருக்கிறப்ப தான் அவங்களுக்கு எப்பயுமே கொடுக்கறது. அவங்க சூடாக இருந்தால் கொஞ்சம் சாப்பிடுவாங்க நல்லா. அதனால பாப்பாவும் காலையில் செஞ்சு தந்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. சூடாக வேணுமா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டாச்சு. அதனால் மதியத்துக்கு சூடாக செஞ்சு கொடுத்துருவேன். சேமியா கேட்டாங்க. பட்டு என்ன சொல்கிறது, சேமியா வேணாம் ஸ்கூலுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன்.
ரொம்ப என்னமோ உடம்பு எனக்கே டயர்டாக இருக்குங்க, முதுகெல்லாம் வலிக்குது. என்னடா கிளம்புனியா இல்லையா? இங்கே பாருங்களேன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க. காரம் சாரமாக சாப்பிட்டு தண்ணி தாகமோ? நல்லா க்ளோஸ் பண்ணிட்டியா? ஓகே ஓகேடா, Love யூடா.
பாய். லவ் you.
பாப்பாக்கு எக்கு வேற வேக போட்டிருந்தேன், கொதிச்சு வந்து எக்கு நல்லா கொதிச்சிருச்சு. அப்பா எங்கள் கிச்சன் கொஞ்சம் பெருசு தாங்க. கிச்சன் சின்னதாக இருக்குது சின்னதாக இருக்குன்ட்டு நம்ம பழைய வீட்டில் இருந்து புது வீட்டுக்கு வந்தோம். இங்கே வந்து ஒரு 10 பேர் இருந்தால் கூட நிற்கலாம் மாட்டேதான். அது மாதிரி நல்லா பெருசாக இருக்குது. என்ன மெயின்டைன் பண்ண தான் முடியல நம்மளால். ஏன் அப்படின்னா எங்கள் குட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நம்ம கிச்சனுக்கு வந்துட்டோம்னாவே வந்துடுவாங்க. இப்போ உடம்பு சரியில்லை, அதனால் சமத்தா கம்முன்னு இருக்காங்க. பாப்பாக்கு எக்கு வேச்சாச்சு. இந்த பெப்பரெல்லாம் போட்டு தந்தால் சாப்பிடவே மாட்டேன்றாங்க. லைட்டாக காரமாக இருந்தாலும் வேணான்ருவா. என்னடா பண்ணுறீங்க? ஈய பார்க்குறீங்களா? சரி எக்கு சாப்பிடுங்க. முட்டை சாப்பிட்றீங்களா? ம் கீழே போடுற மாதிரி பண்ணுற, பண்ணக்கூடாது ஓகேவா தங்குட்டி? இப்போ எப்படி இருக்குது தங்கத்துக்கு? மூக்கில் ஒழுகுது தொர தொரன்னு. ஆ என்னாச்சு மூக்குக்கு? சளியாடி. சரி நல்லா இருண்டி. ஓகேவாடி தங்கம்? என் தங்குட்டி, என் தங்குட்டி எங்கடி? நீங்களா? அச்ச வயிறு முடியல ஒன்றும், அது ரொம்ப சோர்ந்து போயிருக்கா. ஒரு 3-4 நாளாகவே பிள்ளை ரொம்ப இரும்பல் சளி. நம்மளுக்கே ஒரு ஒன் டேவே சளி வந்தால் எப்படி இருக்கும், மூக்கெல்லாம் பிள்ளைக்கு எப்படி இருக்கும்? ஏண்டா மொபைல் நோண்டிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாட்ட அப்பா செல்லு விட்டுட்டு போங்கன்ட்டு செல்லு எடுத்துகிட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. ம் ம் அது எங்கள் பாப்பா வந்து ஈயன்னு தான் சொல்லுவாங்க, செல்லுன்னு சொல்ல தெரியாது இன்னும், ஃபோனுன்னு சொல்ல தெரியாது. ஈயே கொடு ஈயே கொடுன்ட்டு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. சரி இந்தாங்க எக்கு சாப்பிடுங்க. ம் சூடாக இருக்கா? ம் சரி நான் தொட்டு பார்க்கட்டா? பார்க்கட்டா? ஆ சூடாக இருக்கு.
அதித்தி சவுண்ட கம்மி பண்ணே. வீட்டையே குப்பையாக்காது என் புருஷனும் என் பிள்ளையும் தான்.
அப்புறம் அதுக்குன்னு எதுவும் வாங்கி கொடுக்க வேணாமா வீட்டுக்கு? எல்லாம் வீடுனா அப்படிதான் இருக்கும்.
ஆமாம், க்ளீன் பண்ணலைன்னா அதை விட கத்துவார். சொல்லு.
வீடுனா சுத்தமாக வச்சுக்கிறதாண்டி வீடு.
இப்போதான் குப்பையாக்கி வச்சிருக்க.
இது குப்பை இல்லை, சமைக்கும் போது வரும், அதுக்கப்புறம் நீட் பண்ணணும் வீட்டை.
ஆ, இதுதான் சமையல், பார்த்துக்கோங்க.
அட சமையல் கிடையாது, ஸ்நாக்ஸ். ஓகேவா?
அவங்க பிள்ளை சாப்பிட்லையே எதுவும் சாப்பாடு அப்படிங்கிறதுக்காக கான் வாங்கிட்டு வந்து வச்சு கொடு அப்படின்ட்டு வச்சுட்டு உக்காந்துட்டுக்காரு.
ஆமாம், வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன், இப்போதான் உரிச்சிட்டு இருக்கிறேன்.
ம், வைங்க. ஆமாங்க, உரிச்சிட்டு இருக்காரு. ம், இன்னைக்கு மாமா சமையல் சிக்கன் செய்ய போகிறாரு எங்கள் மாமா.
இப்படி. ஆமாம்,
சப்பாத்தி சிக்கன் வெயிட் லாஸ்க்கு. சிக்கனுக்கு வெங்காயம் அரியணும்.
இப்போதான் சம்பாதிச்சு தொலைக்கிறேன்.
வெங்காயத்தை நறுக்கிட்டோம். இது மட்டும்தான் என் வேலை.
இப்போ வேற நம்ம பண்ருட்டி பழைய முக்கியில் இருக்கான்ல ஒரு தெருவில், ஒரு தெருவில்.
வெங்காயம் நறுக்கி தந்தாச்சு. இன்னும் போய் மிளகா மட்டும் மாமா கிள்ளி தரணும். சிக்கன் வந்து மாமா தான் செய்வார். அதனால் இன்றைக்கி சிக்கன் சப்பாத்தி, அடுத்து சாப்பாடு வறுக்கிறது, அவ்வளோதான்.
ஏ உங்கள் பட்டறைக்கு ஆப்போசிட்டில், உங்கள் பட்டறைக்கு ஆப்போசிட் ரோடு. ஆ
சிம்பிளாக முடிச்சாச்சு.
இல்லைடா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
டயட்டில் இருந்தாவே இப்படி தாங்க, சிம்பிளாகவே வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க.
உங்கள் பட்டறைக்கு கொஞ்சம் தள்ளி ஒன்வேல போயிட்டு லெஃப்ட் திரும்பினா வெயிட்டிங் பட்டறை ஒரு வீடு இருக்கு.
இன்றைக்கி மட்டும் சிம்பிளாக முடியுது. சப்பாத்தினாவே சிம்பிள் தான். அடுத்து பொரியலெல்லாம் வைக்கணும்னா அடுத்து நாளையிலேருந்து பொரியலுக்கு போயிடுவோம்.
அதான் முக்கிலேயே வெயிட்டிங் பண்ற அந்த வாசல் ஆப்போசிட்ல
பொரியல் வந்து நிறையா வைக்கணும், ஏன்னா பொரியல் தான் அதிகமாக சேர்க்கணும். அதனால் பொரியல் தான் வேலை. சரி, போய் மாமாட்ட கொடுப்போம். இதெல்லாம் என் காசு.
பட்டா
100 ரூபா, 150.
அதுல எத்தனை நோட் இருக்குன்னு மட்டும் சொல்லு. அதுல
நீ எண்ணி பார்க்குற, நான் வச்சதை நீ எண்ணி பார்த்துட்டு உன் காசுன்னு நீ சொல்கிற. அது என் காசு, நான் தான் மாத்தாம ஒரு 180 ரூபா வச்சுருக்கேன்.
உன் காசு நீ சொல்லு. சரி, அதுல 20 ரூபா நோட்டு எத்தனை புது நோட்டு, எத்தனை பழைய நோட்டு? ஏய் இங்க பாரு, உங்க அப்பா அம்மா.
ஏய், எல்லாமே பழைய நோட்டாக தான் வச்சுருக்கேன்.
அது எல்லாமே புது நோட்டு. ஓ வீடியோல காட்டு, போ இதை வீடியோல காட்டு. 20 ரூபா நோட்டு பழைய நோட்டு கிடையாது.
மக்களே நீங்களே பாருங்க, ஞாத்துக்கார் பொய்யா பேசுறாரு. இங்கே பாருங்க, எல்லாமே பழைய நோட்டு தான் இருக்கு. இருங்க எடுத்து காமிக்கிறேன்.
புது நோட்டு, ஐ மீன்ஸ் பெரிய நோட்டு அப்படி சொல்றேன்.
ஏய், 20 ரூபா மாற்றி மாற்றி பேசக்கூடாது. 20 ரூபா நோட்டு வந்து எத்தனை நோட்டு இருக்குன்னு? ஆமாம், 2. நான் சொன்ன மாதிரி பாருங்க, 6, சாரி 60.
3 நோட்டுடி, 180 ரூபா சொல்லடி.
இருடா இருடா, எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். அதில் என் பிள்ளை வந்துருச்சு. எங்க எத்தனை இருக்குன்னு எனக்கே தெரியல. வச்சனால எனக்கு டக்குன்னு நான் வந்து அப்போ கொண்டாந்து அப்படியே வச்சனால எனக்கு தெரியலடா. இருங்க மக்களே, 2, இதில் 2 2.
ரெண்டு ரெண்டு.
உங்க அப்பா உங்க இல்ல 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 இல்ல, உங்க
80 ரூபாய் இருக்குங்க. இங்கே பாருங்க, இது அழுக்கு நோட்டு தான். அப்படியே இந்த நோட்டை வச்சுக்கிட்டு சரி ஓகே, இந்த 20 ரூபா நோட்டு என்னது இல்லைங்க, அது அவரு தான், அதனால தான் அவர் கரெக்டாக சொல்கிறாரு. இந்த 150 வேணால் என்னதுங்க, இந்த 150 என்னது தெரிஞ்சுக்கோ.
அவங்க அப்பாவும் ஆயாவும் சம்பாதிச்சு கொடுத்தாங்க.
உன்னுதா என் பிள்ளை தாங்க, என்னது இல்லை அவரது இல்லை, என் பிள்ளை தான். உங்களுதா? வேலைக்கு போய் வாங்கினியா? வேலைக்கு போன காக்கா வேலைக்கு போனியா? ஆ சரிடா, நல்லதுதான். இது அப்போ உன் காசா? ஆ அப்பாது இல்லையா? சரிடா நல்லது, போயிட்டு வா. ஏய் கேர்ள், எங்கிட்ட தானே வாங்கிட்டு போனேன், எங்கிட்ட தான் கொடுக்கணும், கொடு. ஓகே போயிட்டு வா. சும்மா சொன்னேங்க, இது வந்து மாமா தான். என் வீட்டுக்காரர் அப்படியே கத்துவார். இப்போல்லாம் வீட்டுக்குள்ளே வரப்ப என்ன பண்ணிடுறாருன்னா, காசெல்லாம் முன்னால் எண்ணியே வைக்க மாட்டார். இப்போ எனக்கு பயந்துட்டு அவர் காசு எண்ணி கரெக்டாக வச்சிடுறாரு. அதனால என்னால் ஆட்டையை போடவே முடியல, உண்மையாக ஆட்டையை போட முடியல. சரி என்னங்க, ஒரு ஆட்டையை போடக்கூட முடியல ஒரு வீட்டில் என் புருஷனால பாரு. நான் இப்போ தான் நியூட்ரிஷன் குடிச்சிட்டு இருக்கேன். என் ஆத்துக்கார் மதியத்துக்காக இப்பயே செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ செய்ய ஆரம்பித்தாதான் இன்னும் 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது வேக. ஆனால் சூப்பராக இருக்குங்க.
பைத்தியேரி ஆயிட்டேன்னு நினைக்கிறேன்.
யார் நானா? ஆத்துக்கார் கூட நான் டூ விட்டுட்டேன்.
ஏன்டி கூமுட்ட இந்த பிளண்டரை எதுக்கு சார்ஜ் போட்ட?
ம் தெரியலையே, நீ தான் போட்ட. எதுக்கு போட்ட?
நியூட்ரிஷன் குடிக்கிறதுக்கு அது ஷேக் அடிச்சு.
எனக்கு அது பிடிக்கல. அது என்னமோ அடிச்சு குடிச்சா நல்லாவே இல்லை. எனக்கு இப்படி குடிச்சாதான் பிடிச்சிருக்கு. மாமா ஒன்று வாங்கியிருந்தாரு, அது சூப்பராக இருந்துச்சு. ஆனால் பிளண்டர் ஓகேவா?
அது பேர் பிளண்டர்.
கரெக்டா தெரியாதுன்னு ஓவராக பண்ணுறாரு அவர். அதில் அடித்து ஷேக் இது குடிக்கணும். ஆனால் எனக்கு அது பிடிக்கல. இதுதான் எனக்கு இப்படியே ஷேக் பண்ணி குடிச்சா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி 2 ஆர்டர் வந்துருச்சு, அது வேறு பேக் பண்ணணும். இந்த கலெக்ஷன் இதுதான் ஒர்க் ப்ளவுஸ்.